அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்து கொண்டிருப்பது புதுயுகத்தில் சட்டம் ஒரு வகுப்பறை. நான் யாழினி திருமுகம்.
நான் நிலா. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா காவலர் மற்றும் காவல் நிலைய புகார் மனு எப்படி கொடுக்குறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணலாம். லைன் பிஸியாக இருந்தால் double nine double four zero one zero six nine two என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். இந்த காவல் நிலைய புகார் மனு எப்படி கொடுக்குறது, காவலர்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி நம்மளுக்கு தெளிவாக சொல்கிறதுக்காக இரண்டு வழக்கறிஞர்கள் வந்திருக்காங்க. First we have with us B M Subash sir. Welcome sir. He has more than ten years of experiences in handling criminal, civil and matrimonial cases in both Madras High Court as well as in lower courts. We welcome you, sir. Next we have with us A. Raja Mohammed sir. Vanakkam sir. He has more than fifteen years of experiences in handling criminal, civil and matrimonial cases in both Madras High Court as well as in lower courts. We welcome you, sir.
So முன்பே சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம காவலர் மற்றும் காவல் நிலைய புகார் மனுவை பற்றி தான் ரொம்பவே தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இரண்டு பேர், இரண்டு வழக்கறிஞர்கள் நம்ம கூட இருக்காங்க, அதை பற்றி தெளிவாக பேசுறதுக்காக. வணக்கம் சார். சார், நம்ம ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, அதாவது கம்ப்ளைண்ட், அந்த எஃப்ஐஆர் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி காவலர்கள்னா யார், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படின்றத தெளிவாக எடுத்துரைக்க முடியுமா?
காவலர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று யூனிஃபார்ம்டு சர்வீஸ், அதாவது சீருடை அணிந்த காவலர்கள், சீருடை அணியாத உளவுத்துறையினர். இந்த காவலர்களுக்கு வந்து தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்கக்கூடிய காவல்துறை. அதே மாதிரி கிரைம் வந்து அதை தடுக்கக்கூடிய காவல்துறை. அதே மாதிரி வந்து cyber கிரைமு, உமன்ஸுக்கு தனியாக விங்கு, இந்த மாதிரி வந்துக்கிட்டு செப்பரேட்டாக ஒவ்வொரு ஸ்பெஷல் லாக்கு தகுந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து காவல்துறையில் தனித்தனியாக இருக்குது. இப்போ எல்லாவற்றிற்கும் சட்டம் ஒன்று தான். எல்லா காவல்துறையினரும் ஒரே சிஆர்பிசியை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து பிஎன்எஸ்எஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து இவர்களுக்கு உண்டான பொறுப்பும் கடமையும் என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து இந்த நாட்டில் வந்து ம பொதுமக்களுக்கிடையே ஒரு சமூக அமைதியை வந்து நிலைநிறுத்துவது, குற்றங்களை அதே அச்சுறுத்தல்களை தடுப்பது, அதே மட்டும் பப்ளிக் நாய் பப்ளிக்கில் ஏற்படக்கூடிய நாய்சன்ஸ் அச்சுறுத்தல்கள் பிரச்சனைகளை வந்துக்கிட்டு சமாதானப்படுத்துவது, இது வந்து மிக முக்கியமான பங்களிப்பு காவல்துறை. அதே மாதிரி ஒரு வழக்கு பதிவு செய்தால் அந்த வழக்கினுடைய சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் கையகப்படுத்தி நீதிமன்றத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கு இருக்குது.
Okay sir. Sir, இப்போ மக்களையும் சட்டத்தையும் இணைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்கிறது காவல் அதிகாரிகள் தான். இப்போ ஒரு பர்சனுக்கு அஃபெக்டாக இருக்குது அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ கம்ப்ளைண்ட்னா என்ன, எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி.
என்னென்ன பிரச்சனைகள் வந்து குற்றத்துக்கு வந்து இருக்கும், என்னென்ன குற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இதில் வந்து நமக்கு அந்த குற்றம் நமக்கு வந்து நடக்குது அப்படின்னா, நடந்துச்சு அப்படின்னா நாம் போய் காவல் நிலையத்தில் போய் தகவல் சொல்லுவோம். அந்த தகவலை வந்து நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவோ இல்லை வந்து ஓரலாகவும் சொல்லலாம். கம்ப்ளைண்ட்டாக எழுதிட்டு நம்ம போய் சொன்னோம்னா அது வந்து பிடிக்கக்கூடிய குற்றம், இல்லை பிடிக்க வேண்டிய காக்னிசபிள் நான் காக்னிசபிள் அப்படிம்பாங்க. பிடிச்சி உடனே உள்ளே அரெஸ்ட் பண்ணணும், இல்லை அரெஸ்ட் பண்ண தேவையில்லை, வந்து விசாரித்து விட்டால் போதும். ஆனால் காக்னிஸ் காக்னிசன்ட் நான் காக்னிசன்ட். இப்போ பிடிக்கக்கூடிய குற்றமாக இருக்குது அப்படின்னா உடனே வந்து காவலர்கள் வந்து அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற காவலர் வந்து எஸ்ஹெச்ஓ அப்படிம்பாங்க, ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர், காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி, இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருப்பார். அவர் உடனே அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அந்த கம்ப்ளைண்ட் அந்த கம்ப்ளைண்ட்டை தகவல் அந்த தகவலை வாங்கி உடனே வந்து அவர் எஃப்ஐஆருக்கு வந்து போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் விசாரிக்க விசாரணை ஆரம்பிக்கணும். இல்லை இது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ் கிடையாது, ஒரு மேட்ரிமோனியல் அஃபென்ஸ் இல்லை ஒரு கமர்ஷியல் அஃபென்ஸ் இல்லை ஏதாவது ஒரு கமர்ஷியல் பேஸ்ட் அஃபென்ஸ் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்னா அந்த இன்ஃபர்மேஷன் கம்ப்ளைண்ட்டை வாங்கி அவங்க ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து ஜிடின்னு ஒரு ஒரு டைரி, நிறைய டைரி இருக்கும், உமன் ரெஜிஸ்டர், ஜென்ரல் டைரி, அந்த மாதிரி நிறைய டைரி இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி ஜிடியில் என்ட்ரு பண்ணி என்ட்ரு ப பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க. மிக மிக முக்கியமானது நோட்டீஸ் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு விசாரிப்பாங்க. விசாரித்து இந்த மாதிரி வழக்குகளில் வந்து குற்றம் இருக்குது அப்படின்னா எஃப்ஐஆராக வந்து போடுவாங்க. இல்லைன்னா வந்து அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இதே பிடிக்கக்கூடிய குற்றமாக இருந்தால் போலீஸ் வந்து விசாரிக்கக்கூடாது, எடுத்தோன்னே எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பிகின் பண்ணிடணும்.
Okay sir. Sir, இப்போ சார் சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட்டை போலீஸ் எடுத்துக்கல அப்படின்னா வேற ஏதாவது வழிமுறைகள் இருக்கா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு?
நிறைய ஜென்ரல் பப்ளிக்கோடைய தாட்ஸ் என்னன்னா, போலீஸ் அணுக முடியலை, நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுத்து எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். சார் சொன்ன மாதிரி குற்றமுறு நடவடிக்கைன்னா உடனடியாக காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போடணும். அப்படி இல்லாட்டி லலிதா குமாரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் அடிப்படையில் இந்த பிஸ்னஸ் கான்ட்ராக்டு, அதே மாதிரி ஃபேமிலி டிஸ்பியூட்டு, இந்த மாதிரி சில கேசஸ் இருக்குது. அதுக்கு வேணால் ப்ரிலிமினரி என்கொயரி வந்துக்கிட்டு கன் கண்டக்ட் பண்ணலாம் பிஃபோர் எஃப்ஐஆர். ஆனால் வந்து கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு குற்றமுறு நடவடிக்கை நடந்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் எடுக்கப்படலை அப்படின்னு சொன்னால் உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு, எஸ்பி ரேங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகவல் தெரியப்படுத்தணும். அதே போன்று வந்துக்கிட்டு அதற்கு மேலே உள்ள உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரியப்படுத்தலாம். இது இல்லை அப்படின்னு சொன்னால் one fifty six sub clause த்ரீயில் வந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம்டா, ஒரு பெட்டிஷன் போட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் அந்த அதிகாரி வந்துக்கிட்டு என்னுடைய புகார் மீது நடவடிக்கை எடுக்கலை, அதனால் வந்துக்கிட்டு நீங்கள் அந்த அதிகாரியை நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்து நம்ம ஒரு டைரக்ஷனை வந்து என்ன செய்யலாம்டா மூவ் பண்ணலாம். அப்போ வந்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டால் கட்டாயமாக டியூட்டி என்ன அப்படின்னு சொன்னால் அந்த புகாரை ரிஜிஸ்டர் பண்ணுறது தான். ஆனால் அதை மறுத்தால் கட்டாயமாக நம்ம நீதிமன்றத்தை அணுகலாம். நீதிமன்றத்தில் அதற்கான பரிகாரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அந்த கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துக்கல. உடனே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த புகாருக்கு கீழே மேற்படி புகாரை நான் வந்து இந்த ஆய்வாளரிடம் கொடுத்தேன், அவர்கள் இது மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர், இந்த புகாரின் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எஸ்பிக்கு ஃபஸ்ட்டு அந்த அந்த கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சுடணும். அந்த கம்ப்ளைண்ட் வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து கரண்ட் பேப்பர் அப்படிம்பாங்க. அந்த கரண்ட் பேப்பர் புக்கில் இருந்து திரும்ப அந்த போலீஸுக்கு வந்து இந்த மாதிரி இதை விசாரித்து நடவடிக்கை எடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி திரும்ப வந்த உடனே எஃப்ஐஆர் போடக்கூடிய வழக்காக இருந்துச்சுன்னா உடனே எஃப்ஐஆர் போடணும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஜிடி என்ட்ரி பண்ணி அவங்க வந்து என்கொயரி பண்ணலாம். இப்போ அப்பயும் அவங்க எஃப்ஐஆர் போடாமல் இருந்தாங்க அப்படின்னா லோக்கல் கோர்ட்டில், ஹைகோர்ட் வரக்கூடாது, லோக்கல் கோர்ட்டில் இந்த எஸ்பிக்கு நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டு, எஸ்பிக்கு கொடுத்த ரிமைண்டர், அப்புறம் அதுக்கான ஏடி கார்டு மூணையும் வச்சு நம்ம லோக்கல் கோர்ட்டில் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் டைரக்ஷன் கேட்கணும்.
Okay
இதுதான் வந்து எஃப்ஐஆர் போடாத பட்சத்தில் பண்ணக்கூடிய சட்ட alternative.
okay sir. Sir, நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பெரும்பாலான மக்களுக்கு வந்துட்டு கம்ப்ளைண்ட் எப்படி எழுதணும்னே தெரியல. கம்ப்ளைண்ட்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கணும்னு கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
சி எப்பயுமே கம்ப்ளைண்ட்டுங்கிறதுக்கு வந்து ஒரு அது அது வந்து ஒரு லீகல் வேர்டாக கூட நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்து two section two D of சிஆர்பிசியில் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா எல்லா தகவலையும் ஒருங்கிணைத்து இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சாமானிய மனுஷன் வந்து காவல் நிலையத்தில் போய் எனக்கு இது நடந்துச்சு, இவன் என்னை வெட்டிட்டான், இவன் என்னை குத்திட்டான், இவன் எங்களை திரு திருடிட்டான்னு சொன்னால் இந்த தகவலை வச்சு இந்த தகவல் can be reduced into writing by the police officer himself, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டுக்கலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் பண்ணணுங்கிறது வந்து அது வந்து மேனிப்புலேஷன்.
ஓகே சார்.
அது திருத்தம் திருத்தி கலந்து ஆலோசனை நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கம்ப்ளைண்ட்டில் எல்லாமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. Just to set the investigation in motion, ஒரு விசாரணையை தொடங்குவதற்காக போடப்படக்கூடிய முதல் புள்ளி தானே தவிர அதில் எல்லா விவரமும் வர வேணும், என் என்சைக்ளோபீடியாவும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ
சாதாரணமாக ஒரு பாமரன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போதும். ஒன்றும் இல்லை, ஒரு ஊரில் வந்து ஒருத்தன் வந்து எங்கிட்டிருந்து இன்னார் வந்து சுந்தரம் வந்து ஐநூறுரூவா எடுத்துகிட்டு போய் ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட்டான், அவன் வந்து என் காசை திருட்டு போயிட்டான்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஆனால் இதுக்கப்புறம் அந்த சுந்தரம் வண்டி எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தனை வந்து ஒரு தவறாக செஞ்சு அந்த வண்டியை அந்த வண்டியிலிருந்து இன்னொரு குற்றம் பண்ணி எல்லாமே இந்த இன்வெஸ்டிகேஷனில் வரும். அதனால் குற்றங்கிறதுடைய ஆரம்ப புள்ளி, இன்வெஸ்டிகேஷனுடைய ஆரம்ப புள்ளி மட்டும்தான் வந்து கம்ப்ளைண்ட்டை தவிர என்சைக்ளோபீடியா கிடையாது. நார்மலாக ஒரு மனுஷன் அவனோட சாதாரண மொழியில் சாதாரணமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும்.
சார், இப்போ இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, போலீஸார் வந்து சிவில் கேஸை வந்து கிரிமினல் கேஸாக மாற்றி த்ரெட்டன் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இது பண்ணலாமா சார்?
அதான் உரிமையியல் சார்ந்த விஷயத்தில் வந்து காவல்துறை வந்து தலையிடக்கூடாது. இன்றைக்கு உ உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளில் உரிமையியல் சார்ந்த விஷயத்தை வந்துக்கிட்டு ஒரு குற்றமேறு விஷயமாக மாற்றுவதற்கு காவல்துறை வந்து முயற்சி செய்கிறத வந்து கண்டித்து பல்வேறு தீர்ப்புகள் வந்து வந்திருக்கு.
இப்போ வந்து உரிமையல் சார்ந்த ஒரு விஷயத்தில் எப்படி வந்துட்டு அதை மாற்றப்படுது அப்படின்னு சொன்னால், அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போவாங்க, அதில் ஒரு நாலு பேர் வருவாங்க, அங்கே ஒரு அடிதடி ஆகும். அதை வந்துட்டு அப்படியே ஒரு கம்ப்ளைண்ட் ஆக்கி காவல்துறையிட்ட வந்து கொண்டு போகிறது. இப்போ காவல்துறை அதை விசாரிக்கும் போது அதை ஒரு கட்ட பஞ்சாயத்தாக மாற்றி அதை த்ரெட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்துக்கிட்டு இன்றைக்கு நாடு முழுவதும் வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் உரிமையல் சார்ந்த விஷயங்கள் உரிமையல் நீதிமன்றத்தை மட்டும்தான் அணுக வேண்டும். அது வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகாத வரைக்கும் காவல்துறைக்கு எந்த விதமான அதிகாரமும் அதில் வந்து மூக்கு நுழைப்பதற்கு கிடையாது. அப்படி பல்வேறு தீர்ப்புகள் வந்து உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வந்திருக்கு.
Okay sir. Sir, தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு காலர் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஆ மேடம் வணக்கம். மேடம்,
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பெயர்
என் பெயர் வந்து மதிந்தர், நான் வாணியம்பாடியிலிருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்களுக்கான சந்தேகம்.
நான் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஒரு டிஸ்பியூட் வந்தது.
ஓகே
பயோ வெப்பன்ஸ் மூலம் என்னை அட்டாக் பண்ணாங்க.
ஓகே
இது சம்மந்தமாக நான் போ அப்புறம் வண்டி திருடு திருடிட்டாங்க.
ஓகே
இது சம்மந்தமாக உள்ள வண்டி இது இதை வந்து நான் க கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில் ஆர்டிஐ போட்டு கேட்டேன்.
ஓகே
ஆர்டிஐயில் வந்து வந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா முரணான தகவல் கொடுத்தாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து.
ஓகே
இந்த சூழ்நிலை வந்து நான் ஃபோர் எயிட்டி டூ வந்து ரிட்டு ஃபைல் பண்ணலான் இருக்கேன் ஹைகோர்ட்டில்.
ஓகே.
அது எவ்வளோ நாளுக்குள்ளே பண்ணணும், அதோடைய விதிமுறை என்ன, அது ஃபுல் டீட்டெயில் தெரியணும்.
இதில் வந்து நீங்கள் ஃபோர் எயிட்டி டூவில் வந்து வழக்கு போடுறதுக்கு வந்து எதுவும் கிடையாது. நீங்கள் சொன்ன தகவல்ல இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புகார் கொடுத்துட்டீங்களா?
ஆ ஆ
உங்களுக்கான போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துட்டீங்களா?
புகார் கொடுத்தோம் சார்.
எஸ்பிக்கு ஆஃபீஸுக்கு வந்து புகார் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அங்கே சொல்லிட்டீங்களா? எஸ்பி ஆஃபீஸில் ரிமைண்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு இன்டிமேட் பண்ணிட்டேன் சார்.
வாணியம்பாடி எஸ்பி ஆஃபீஸ் இல்லையா, கமிஷனர் ஆஃபீஸா?
இல்லை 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 நான் வந்து சொந்த ஊர் வாணியம்பாடி, சென்னையில் நடந்தது.
ஆ அப்போ கமிஷனருக்கு சொல்லிட்டீங்களா?
கமிஷனருக்கு வந்து இன்டிமேட் பண்ண சிஎம் செல்லுக்கு இன்டிமேட் பண்ணிட்டேன்.
இல்லை, கமிஷனருக்கு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கீழே மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் நீங்கள் வந்து வழக்கு போடணும் எஃப்ஐஆருக்கு.
மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுங்களா?
ஆமாம், அங்கே தான் வழக்கு போடணும். காலதாமதம்லாம் ஆகாது, அது விரைவாக தான் நடக்கும்.
ம்
அது வந்து காலதாமதம் ஆகும்னு நம்ம ஒரு நினப்பில் இருக்க வேண்டாம். சில வழக்குகள் அப்படி போய் மாட்டின வழக்கு, என் வழக்கே பல வழக்குகள் வந்து ஒரு வருஷம்லாம் போய் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் எஃப்ஐஆர் மாட்டி இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் வந்து விரைந்து நடத்தினா விரைந்து முடிக்கலாம் அதில்.
ம்
ஆனால் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் போட முடியும், நீங்கள் ஃபோர் எயிட்டி டூவில் போட முடியாது.
ம் ம் thank you thank you.
Hello,
வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பெயர்?
என் பேர் தேவராயனுங்க. நாங்கள் ராசிபுரத்துலேருந்து பேசுகிறேங்க.
ஓகே
நான் ஒரு கோ Kovai medical centre and hospital லிமிடெட்னு ஒரு ஷேர் வச்சுருந்தேங்க.
ஓகே
அந்த ஷேர் சர்டிஃபிகேட் வந்து மழையில் நனைஞ்சு மிஸ் ஆகிடுச்சு சார்.
ஓகே
அதனால் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிவிட்டு கம்பெனிக்கு எழுதினேன்.
ஓகே
அவங்க டிரான்ஸ் ஷேர் ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்ட் மூலிமா வந்து நீங்கள் indemnity bond, affidavit, advertisement charge, local police ஸ்டேஷனில் எஃப்ஐஆரு இதெல்லாம் அனுப்புங்க, நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
ஓகே
அப்புறம் ஸ்டேஷனில் போய் கேட்குற போது வந்து நீங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆமாம் சார், இப்போ இனிமேல் வந்து
சரின்னு லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லிவிட்டு ஆன்லைனில் இது பண்ணுற போது அதில் பூரா டீட்டெயில்ஸும் ஷேர்ஸினுடைய டீட்டெயில்ஸ் பூரா அடிக்க முடியல. வாங்குறது
வணக்கம் சார். சார் வணக்கம் சார். சார் இப்போ வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் லாஸ்ட் அதுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த சமயங்களில் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் கேட்கக்கூடாது,
ஆ
நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போலீஸ்ட்டு வாங்கினா போதும்னு சொல்லி சர்க்குலரே இருக்குது. நீங்கள் பக்கத்தில் ஒரு வக்கீல் கிட்ட போய் இதை கேட்டிங்கன்னா அந்த சர்க்குலர் அவர் எடுத்து கொடுப்பார்.
சரிங்க சார்.
அதில் ஷேர் சர்டிஃபிகேட்லாம் தொலைஞ்சு போச்சு, இல்லை ஏதாவது ஒரு பேரண்ட் டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் வந்து இதை வாங்கணும்னு அவசியம் கிடையாது, போய் எஃப்ஐஆர் வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
அப்படி.
போலீஸார் வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க, அதுவே போதும்.
ஓ
அதுவே ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணாலும் போதும்.
Okay sir. Sir, நம்ம பேசிட்டு இருக்கும்பொழுது முதல் காலருக்கு இருக்க சந்தேகமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அந்த ப்ராசஸை டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அதான் ஒரு புகார் வந்தது அப்புறம் அப்படின்னு சொன்னால் உடனே சார் சொன்ன மாதிரி ஜிடியில் என்ட்ரி பண்ணி ஒரு சிஎஸ்ஆர்னு போடுவாங்க. அது வந்து ஒரு புகார் வாங்கினதுக்குண்டான ரசீதாக அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அந்த புகாரை வந்துக்கிட்டு வச்சுட்டு அது குற்றமுறு நடவடிக்கை உடனே கைது செய்ய வேண்டிய புகாராக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அது எஃப்ஐஆராக வந்து கன்வெர்ட் செய்யப்படும். ஒரு காவல்துறை அதிகாரிக்கு எப்போ விசாரணைக்குண்டான அதிகாரம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த எஃப்ஐஆர் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் அந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் விசாரணைக்குண்டான அதிகாரத்தை வந்து எடுக்கிறதா அர்த்தம். அதுதான் பிஎன்எஸ்எஸ்ல செக்ஷன் செக்ஷனில் கிளியராக சொல்லுது. ஒரு எஃப்ஐஆர் இம்மிடியேட்டாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஐஓ இன்ஸ்பெக்டர் வந்து என்ன செய்யணும், விசாரணை அதிகாரியாக மாறிடுவார். அதை பற்றியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். அப்போ இதுக்கு இடையில சில வழக்குகளில் மட்டும் என்ன செய்வா செய்வாங்கன்னா சிஎஸ்ஆர்லேயே என்கொயரி பண்ணுவாங்க. பிஸ்னஸ் சம்மந்தமான வழக்குகள், அதே மாதிரி வந்து குடும்ப பிரச்சனைகள், அதே மாதிரி சில சிவில் சம்மந்தமான, இப்போ நம்ம முன்னாடியே பேசணும் இல்லையா, அது சிவில் கேஸா அல்லது கிரிமினல் கேஸா, சிவில் சம்மந்தமான வழக்குகள், சில டாக்குமெண்ட் வந்துக்கிட்டு மேனுப்புலேட்டடு, இது ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி வரும். ஆனால் அது சரியாக தவறான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு என்ன செய்யணும், ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் லலிதா குமாரி ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க வந்து ப்ரிலிமினரி என்கொயரி வந்துக்கிட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து குற்றமுறு செயல் அப்படின்னு சொல்லி சாட்டிஸ்ஃபைடு ஆனால், ஒரு விசாரணை அதிகாரி சாட்டிஸ்ஃபைடு ஆனால் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அது வரைக்கும் அது வந்துக்கிட்டு சிஎஸ்ஆர்லேயே விசாரணை செய்யப்படும். அது வந்துட்டு இல்லை குற்றமுறு நடவடிக்கையா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்கன்னா அந்த சிஎஸ்ஆரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
Okay sir. Sir, ஒரு வாட்ஸ்அப் கேள்விக்குள்ளே போயிடலாம். இந்த நபருக்கு எழுத படிக்க தெரியாதான். ஸோ கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது போலீஸ் கம்ப்ளைண்ட் எழுதுவாங்களா இல்லை நாங்கள் தான் எழுதணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை ஓரலாக சொன்னாலே இப்போ சார் சொன்னதோட ஃபாலோ அப் தான் இது. என்னென்னா இப்போ ஓரலாக நம்ம சொன்னாலே அது அந்த ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு ரைட்டரோ இல்லை கான்ஸ்டபிளோ அதை வந்து ரிட்டனாக எழுதிடணும்.
ஓகே சார். ஸோ ஓரலாக சொன்னாலே போதும்.
ஓரலாக சொன்னாலே போதும். ஓரல் கம்ப்ளைண்ட்டை வந்து ரிட்டனாக மாற்றிக்கலாம்.
ஆ சார், நம்ம பேசிகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர்னு சொன்னீங்க, அது ரெண்டுத்துக்கும் இருக்க வேறுபாடு என்னது சார்?
சிஎஸ்ஆர் அப்படின்றது வந்து நம்ம எந்த புகார் கொடுத்தாலும் அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரிசிப்ட், ரசீது. அந்த புகாரை வந்து நான் இந்த நீதிமன்றத்தில் கொடுத்தேன்றதுக்கான அக்னாலஜ்மெண்ட்.
சிம்பிளாக சொன்னால் ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு. பட் சிஎஸ்ஆரை வந்து போட்டு ஒரு புகார் கொடுத்தாலே ஜிடிஎன்ட்ரியில் பண்ணிவிட்டு அந்த சிஎஸ்ஆருக்கு என்ன நடவடிக்கைகள் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொல்லி உயர் அதிகாரிகளுக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணணும். அந்த அடிப்படையில் வந்துக்கிட்டு அந்த சிஎஸ்ஆர் வந்துக்கிட்டு எஃப்ஐஆராக மாற்றப்பட்டதா அல்லது எஃப்ஐஆருக்கு முன்னாடியே ப்ரிலிமினரி என்கொயரியாக வந்துக்கிட்டு நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோமா இல்லை வந்துக்கிட்டு அதை விசாரிக்கிறோமான்றதை உயர் அதிகாரிகளுக்கு அவங்க தெளிவுபடுத்துவாங்க. அப்படி சப்போஸ் வந்துக்கிட்டு ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்ததுக்கப்புறம் எஃப்ஐஆரும் போடலை, இன்வெஸ்டிகேஷனும் பண்ணலை, நம்மளை அலைய விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த சிஎஸ்ஆரை வைத்துக்கொண்டு நம்ம நீதிமன்றத்துக்கு நாடுவதற்குண்டான ஒரு சீட்டு தான் சிஎஸ்ஆர், ஒரு அக்னாலஜ்மெண்ட் சீட்.
Okay sir.
நம்ம ஒரு தகவல் வந்து ஒரு ரிட்டனாக எழுதி கொடுக்குறோம், அதான் நம்ம கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி கொலோக்கியில் சொல்கிறது.
ம்
அது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸாக இருந்துச்சுன்னா போலீஸ்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லாம் கிடையாது, அவர் எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். பிடிக்கக்கூடிய குற்றமாக இருந்தால் எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், அது வந்து போலீஸோடைய டிஸ்கிரிப்ஷனரி பவரே கிடையாது. ஆனால் சில வழக்குகள், ஒரு குறிப்பிட்ட கமர்ஷியல் வழக்கு, மேட்ரிமோனியல் வழக்கு, இல்லை சிவில் சம்மந்தப்பட்ட வழக்கு, அப்புறம் வந்து சில ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் வழக்கு, சில வழக்குகள், இதில் மட்டும் அவங்க வந்து சிஎஸ்ஆர் போட்டு சிஎஸ்ஆர்ன் பேரில் ஒரு கரண்ட் பேப்பர் ஓப்பன் பண்ணி அதில் இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் ஒரு குற்ற குற்ற சம்பவம் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா இந்த வழக்குகளில் மட்டும் என்ன அப்படின்னா, சாதாரண புருஷன் பொண்டாட்டி வந்து சாதாரண ஒரு வாய்ச்சவடால் சண்டையிலே வந்து அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. சும்மா ஒரு இப்போ இப்போ நான் ஒருத்தர் அடிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பலர் அப்பிட்டேன்னா அதுக்கு உடனே வந்து பிடிக்கக்கூடிய குற்றம்லாம் கிடையாது, பேசி அமுச்சு விட்டுறலாம். ஏன்னா நம்மளோட எல்லா ஒவ்வொரு செயலுக்குமே வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இது கிடையாது. இது ரிஃபார்மேட்டிவாக தான் இருக்கணுங்கிறதுக்காக பிடிக்க பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லாத வழக்குகளில் வந்து இப்படி சிஎஸ்ஆர் போடலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றபடி பிடிக்கக்கூடிய குற்றமாக இருக்குது அப்படின்னா, என்னை ஒருத்தன் அடிச்சுட்டான், என்னை ஒருத்தன் திருடிட்டான், என் கண்ணாடி ஒருத்தன் திருடிட்டான்னு சொன்னாலே அது வந்து சொன்னாலே போதும், அதை கம்ப்ளைண்ட்டாக மாற்றிடணும். அதை இதில் என்னென்னா எங்கே சொன்னாலுமே அதை அதை வந்து ஜீரோ எஃப்ஐஆராக மாற்றணும் இப்போ இப்போ சொல்லிட்டாங்க.
ஓகே சார், ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. இரண்டு பேருமே ரொம்பவே நீட்டாக வெளியில், அதாவது மக்களுக்கு தெரிகிற மாதிரி ரொம்ப எளிமையாக சொன்னீங்க. ரொம்பவே நன்றி சார்.